மாமரங்கள் நிறைந்த காடா இத்தலம் விளங்கியதால மாங்காடுன்னு அழைக்கப்படுது. இந்த மாங்காட்டு காமாட்சியை தொடர்ந்து ஆறு வாரங்கள் தரிசித்து சென்றால் வேண்டியதெல்லாம் நிறைவேறும் அப்படின்றது பக்தர்களோட நம்பிக்கையா பார்க்கப்படுது. அம்மன் முதல்ல இங்க தவம் செஞ்சு அதுக்கப்புறமா காஞ்சிபுரம் போனதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ஈசனை அடையிறதுக்காக நெருப்பில் நின்றபடி கடும் தவம் புரிஞ்சதாவும் சொல்லப்படுது. அம்மன் ஒரு முறை என்ன பண்றாங்கன்னா, ஈசனோட கண்ணா விளையாட்டா மூடியிருப்பாங்க. அந்த ஒரு நொடி இந்த உலக இயக்கமே நின்று போச்சு. ஏன் தெரியுமா? ஏன்னா ஈசனோட இரு கண்களும் சூரியன் சந்திரன் மாதிரி. இந்த ஒரு நொடி மூடுனதால இந்த உலக இயக்கமே நின்று போகும்படியா ஆகிடும். இதை பார்த்து மிகுந்த கோபம் கொண்ட ஈசனோ, நீ போய் பூலோகத்துல பிறவ கிடவாய் அப்படின்னு சொல்லி பார்வதி அம்மையாருக்கு சாபத்தை கொடுத்துடுறாரு. தன்னோட தவற உணர்ந்த பார்வதியோ ஈசனிடம் மன்னிப்பு கேட்க, உடனே ஈசனும் நீ உன்னுடைய பாவங்களை கழிக்க மாமரங்கள் நிறைந்த இந்த காட்டில் தவம் புரிந்து வருவாயாக, உரிய நேரத்தில் வந்து உனக்கு அருள் புரிந்து உன்னை ஆட்கொள்வேன் அப்படின்னு சொல்ல, உடனே பார்வதி தேவியும் இந்த கைலாயத்தை விட்டு வெளியே போய் மாமரங்கள் நிறைந்த இந்த மாங்காட்டுக்கு வராங்க. அங்க அக்னி குண்டலத்துல இடது கால் கட்டை விரல் அக்னியில பட ஒற்றை காலில் நின்று கடும் தவம் புரிஞ்சுட்டு வராங்க.